Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா ரொட்டேஷனல் மோஷன். நியூ யூனிட் ஆரம்பிக்க போகிறோம். அதில் ரொட்டேஷனல் மோஷனுங்கிற அந்த ஒரு யூனிட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து சென்டர் ஆஃப் மாஸை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் ஆஃப் மாஸ்னால் என்னென்னு பார்த்துடலாம். சென்டர் ஆஃப் மாஸ்ங்கிறது ஆக்சுவலாக ஒன்று கிடையாது. ஓகேங்களா? ஜஸ்ட்டு நம்ம ஒரு கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக ஒரு மாஸ் இருக்குது, ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளோட நிறையோட மையம், அந்த மாஸோட சென்டர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு கான்செப்டாக வச்சு நம்ம படிக்கிறது தான் என்னது சென்டர் ஆஃப் மாஸ். இது இப்படி தான் இருக்கணுங்கிற அது ஒரு தனியான ஒரு பார்ட்டிக்கல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு நிறை இருக்குது அப்படின்னா சம்திங் இருக்குன்னா அதோட சென்டரில் இருக்க அந்த ஒரு மாஸ் தான் சென்டர் ஆஃப் மாஸ் வேணா கேட்டால் அது இல்லை. அந்த ஒரு மொத்த மாசுமே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகுற மாதிரி. ஓகேங்களா? அந்த ஒரு பொருள் இருக்குன்னா அந்த மொத்த பொருளோட மாசுமே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகுற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணி படிக்கிறதுக்கு பேர் தான் என்னது சென்டர் ஆஃப் மாஸ். ஓகேங்களா? தமிழ்ல அதை வந்து நிறை மையம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நம்ம என்ன சொன்ன மாதிரியே a point where the entire mass of the system appears to act or imagine to be concentrated. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல மொத்த மாசும் ஆக்ட் ஆகுற மாதிரி நம்ம வந்து இமேஜின் பண்றதுக்கு பேர் தான் என்னது சென்டர் ஆஃப் மாஸ்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சென்டர் ஆஃப் மாஸ் பத்தி சொல்லும் போது இந்த சென்டர் ஆஃப் மாஸ் எப்படி இருக்கும், எங்க இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அது பொருளுக்கு உள்ளேயும் இருக்கலாம், வெளியும் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சென்டர் ஆஃப் மாஸ் ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷேப் இருக்க ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஈவனா மாஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு. மாஸ் ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்குன்னா மீனிங் என்னன்னா ஜஸ்ட் ஒரே மாதிரி இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பி நம்ம எடுத்தோம்னா, கம்பியோ ஏதோ ஒரு ராடோ நம்ம எடுத்தோம்னா அது பார்க்கறது எப்படி இருக்கும், ஈவனா தெரியும். ஆமாங்களா? மாஸ் வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்க மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதோட சென்டர்ல தான் என்ன இருக்கும், சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு லென்த் வந்து எல் லென்த் இருக்க ஒரு ராடு இருக்குன்னா மொத்த லென்த் எல்னா இதில் L/2ங்கிறது இந்த இடம் வருங்களா? அப்போ இந்த L/2, இந்த ஒரு L/2 இந்த ஒரு பாயிண்ட்ல தான் என்ன இருக்கும், சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஈவனா டிஸ்ட்ரிபியூட் இருந்துச்சா. ஒருவேளை இந்த மாஸ் வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆகலைன்னா எக்ஸாம்பிளுக்கு சம்திங் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஷேப்ல இருக்கு, இல்லை மாஸ் வந்து ஒரு பக்கம் அதிகமாக இருக்கு, இன்னொரு பக்கம் கம்மியா இருக்கு. இந்த இடத்துல வந்து எப்படி இருக்கு, ஜஸ்ட் மாஸ் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு, இந்த பக்கம் சும்மா லைட்டா கொஞ்சம் மட்டும் இருக்கு அப்படின்னா எந்த இடத்துல சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும்னா எந்த பக்கம் மாஸ் அதிகமா இருக்கோ, ஓகேங்களா, எந்த பக்கம் மாஸ் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஓகேங்களா? சென்டர் ஆஃப் மாஸ். ஏன்னா டோட்டல் மாஸை வச்சு தான் அந்த மாஸ் சென்டர் ஆஃப் மாஸ் வந்து நம்ம சொல்ல போறோம். எந்த பக்கம் மாஸ் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் சென்டர் ஆஃப் மாஸ் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி இது பாடிக்கு உள்ளேயும் இருக்கலாம், வெளியேயும் இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரிங்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு ஈவனா டிஸ்ட்ரிபியூட்டா இருக்க ரிங்கு. ஓகேங்களா? இதோட மாஸ் எங்க இருக்கும், இந்த அந்த வெளி வளையத்துல மட்டும் தான் மாஸ் இருக்கும். உள்ள எப்படி இருக்கும், கேப்பா தான் இருக்கும். ஆமாங்களா? உள்ள வந்து ஹேலோவா தான் இருக்கும், கேப்பா தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த கேப்ல வந்து என்ன ஆக்ட் ஆகும்னா சென்டர் ஆஃப் மாஸ் இந்த இடத்துல சென்டரா இருந்துச்சுன்னா, ஒருவேளை இந்த ஒரு ரிங்கு வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருச்சு அப்படின்னா அதோட சென்டர்ல தான் என்ன ஆக்ட் ஆகும்? சென்டர் ஆஃப் மாஸ் ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? பட் அது அந்த மாஸ் மேல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆமா தானே? இது வந்து அதோட ஜாமெட்ரிக்கல் சென்டர்னு சொல்லலாம். எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அதோட சேம் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஜாமெட்ரிக்கல் சென்டர்னு சொல்லுவோம். அந்த ஜாமெட்ரிக்கல் சென்டர்ல தான் என்ன ஆக்ட் ஆகும்? சென்டர் ஆஃப் மாஸ் ஆக்ட் ஆகும். அப்ப சென்டர் ஆஃப் மாஸ்ங்கிறது ஒரு பொருள் மேலேயும் இருக்கலாம், அந்த பொருளோட மாஸ் மேலேயும் இருக்கலாம், மாஸை தள்ளி வெளியவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல மாஸை தள்ளி வெளியில இருக்கு. ஓகேங்களா? அந்த மாஸ் மேல சென்டர் ஆஃப் மாஸ் இல்லை. ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி சில தியரிட்டிக்கல் பார்ட்ஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து சில இடத்துல யூஸ் ஆகும். ஓகேங்களா? தியரிட்டிக்கல் கொஸ்டின் கேட்கலாங்க, அசர்ஷன் ரீசன் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தியரிட்டிக்கல் பார்ட் கொஞ்சம் யூஸ் ஆகும். ஓகேங்களா? The centre of mass may or may not, ஒன்று அதில் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? Lie on the mass of the body, அந்த மாஸ் ஆஃப் the பாடிலையும் இருக்கலாம், மாஸ் ஆஃப் the பாடி இல்லாமல் வெளியவும் இருக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ஓகேங்களா? Position of centre of mass is independent of coordinate system. அதாவது நம்ம எந்த சிஸ்டம் சூஸ் பண்ணாலும் அதை டிபெண்ட் பண்ணி, கோஆர்டினேட் சிஸ்டம்ங்கிறது நம்ம எக்ஸ் ஒய் இசட் ஆக்சிஸ் சொல்லுவோம். ஓகேங்களா? எக்ஸ் ஒய் இசட் ஆக்சிஸ்ல நீ எந்த ஆக்சிஸ்ல வச்சோம்னாலும், ஓகேங்களா, நம்ம எந்த ஆக்சிஸ்ல வச்சாலும் ஜஸ்ட் அது அந்த மாஸை தான் டிபெண்ட் பண்ணியிருக்குமே ஒழிய அந்த சென்டர் ஆஃப் மாஸ்ங்கிறது நம்ம எந்த சிஸ்டம்ல வச்சு பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேங்களா? Next, position of centre of mass depends upon shape of the body and distribution of mass. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஷேப்பை டிபெண்ட் பண்ணியிருக்கும். ஈவனான ஷேப்பாக இருந்தால் ஓகே. ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்தால் சென்டர்ல இருக்கும். இதே ராடு ஒரு பக்கம் சின்னதாகவும், ஓகேங்களா, ஒரு பக்கம் இந்த மாதிரி பெருசாகவும் ஒரு ராடு இருக்கு அப்படின்னா இதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்குன்னு சொன்னேன், ஜஸ்ட் எந்த பக்கம் மாஸ் அதிகமாக, இது நார்மலா சென்டர்னா சென்டர்ல இருந்து மாஸ் எந்த பக்கம் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் ஜஸ்ட் இப்படி தள்ளி இருக்கும். ஓகேங்களா? சென்டர் ஆஃப் மாஸ் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும். இந்த இடத்துல தான் என்ன இருக்கும்? சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்ப அது ஷேப்பையும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். வேற என்ன டிபெண்ட் பண்ணியிருக்கும்? டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் மாஸ், அந்த மாஸ் வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கு, ஓகேங்களா, அதையும் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கும். In symmetrical bodies in which the distribution of mass is homogeneous, the center of mass coincides with the geometrical center or center of symmetry of the body. அதான் நம்ம சொன்ன மாதிரியே அது ஒரு ஈவனான சிஸ்டமா இருந்துச்சுன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரிங்கு இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்கொயர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சேம் சைஸ் இருக்கணும். ஓகேங்களா? டைமென்ஷன் வந்து மாறக்கூடாது. ஜஸ்ட் ஒரு இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஷேப்ல இருக்கணும். மாஸும் வந்து ஈவனா டிஸ்ட்ரிபியூட் ஆயிருந்துச்சுன்னா எங்க தான் இருக்கும் அதோட சென்டர் ஆஃப் மாஸ்? அதோட சென்டர், ஜாமெட்ரிக்கல் சென்டர்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜாமெட்ரிக்கல் சென்டர்ங்கிறது அதோட சென்டர் பாயிண்ட். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம்னா ரிங்கு. ஓகேங்களா? ரிங்கு நம்ம இப்போ ஏற்கனவே சொன்னோம். ரிங்ல வந்து எங்க இருக்கும் மாஸ்? சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும்? அவுட் சைடு. ஓகேங்களா? அவுட் சைடு தான் மாஸ். ஆமா தானே? ஜஸ்ட் ஒரு ரிங் இப்படி இருக்குன்னா இதுதான் மாஸ் இருக்கு அந்த ஒரு லைனு. ஆமாங்களா? இதில் தான் அந்த பார்ட்டிகல்ஸ் இருக்கும். பட் சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்குன்னு சொன்னேன்? சென்டர்ல இருக்கும்னு சொன்னேன். அப்ப அவுட் சைடு the mass, மாஸை தாண்டி வெளியே இருக்கு. எங்க? சென்டர் ஆஃப் மாஸ் ரிங்குல. எந்த இடத்துல? ஜாமெட்ரிக்கல் சென்டரான சென்டர் ஆஃப் the ரிங்ல. ஓகேங்களா? இது சென்டர் ஆஃப் the ring, அதுதான் ஜாமெட்ரிக்கல் சென்டர். அந்த இடத்துல தான் என்ன இருக்கும்? சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும். இதே ஒரு டிஸ்க்னா, டிஸ்க்குங்கிறது ஜஸ்ட் ஒரே இந்த வளையல் மாதிரியே தான். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ரிங்கு மாதிரியே தான், ஜஸ்ட் உள்ளேயும் மாஸ் இருக்கும். ஆமாங்களா? டூ டைமென்ஷன்ல இருக்க ஒரு ஷேப் தான். ஜஸ்ட் உள்ளேயும் மாஸ் இருந்தால் அது பேர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ரிங்குன்னு சொல்லுவோம், சாரி டிஸ்க்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த டிஸ்க்ல எங்க இருக்கும்? இன்சைடு the mass. ஏன்னா இந்த இடத்துல மாஸ் இருக்கு, அங்கேயும் சென்டர்ல தான் இருக்கும். பட் அது எந்த இடத்துல இருக்கு? உள்ள வந்து அங்க மாஸ் இருக்கு. அப்ப அது இன்சைட் the மாஸ்ல தான் என்ன இருக்கு? சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கு. ஓகேங்களா? அதுவும் ஜாமெட்ரிக்கல் சென்டர் தான், சென்டர் ஆஃப் the டிஸ்கில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் யூனிஃபார்ம் ராடு. ஒரு ராடு வந்து எடுத்துக்கிட்டோம்னா, சிம்பிளா எக்ஸாம்பிள் ஒரு ராடு இந்த மாதிரி எடுத்துக்கிறோம்னா அதுல எங்க சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும்? அந்த ராடுக்குள்ளேயே தான் இருக்கும். அதோட சென்டர் ஒருவேளை யூனிஃபார்மா இருந்துச்சுன்னா சென்டர்ல தான் என்ன இருக்கும்? சென்டர் ஆஃப் மாஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதுவும் இன்சைடு the mass தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ சென்டர் ஆஃப் மாஸை பேஸ் பண்ணி எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா, அதாவது சென்டர் ஆஃப் மாஸோட பொசிஷன் தான் கேட்பாங்க. ஒரு சிஸ்டம் கொடுத்துட்டு ஒரு 2-3 பார்ட்டிகல் ஒரு லைன்ல வச்சிருக்கோம், எக்ஸ் ஆக்சிஸ்லயோ ஒய் ஆக்சிஸ்லயோ வச்சிருக்கோம், அதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும் இந்த மாதிரி கேட்கலாம். இல்ல என் நம்பர் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் வச்சுட்டு கேட்கலாம். ஓகேங்களா? இதை மாதிரி தான் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகேங்களா? முதல்ல நம்ம வந்து பொசிஷன் வெக்டர், அதோட பொசிஷன் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். எந்த இடத்துல இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? அப்ப position vector of centre of mass for two particle system முதல்ல பார்த்துடலாம். முதல்ல ரெண்டு பொருள் வைக்கிறது எப்படி, அப்புறம் நிறைய பொருள் வச்சாங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? டூ பார்ட்டிகல் சிஸ்டம்க்கு நம்ம இந்த ஆறுங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? பொசிஷன் வெக்டருக்கு யூஸ் பண்ணுவோம். வெக்டர்ல பார்த்துருப்போம். சிஓஎம்ங்கிறது ஜஸ்ட் நம்ம சென்டர் ஆஃப் மாஸை குறிக்கிறதுக்காக நம்ம ஷார்ட் ஃபார்மா யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆர் சென்டர் ஆஃப் மாஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Position vector of centre of mass கண்டுபிடிக்க போறோம். ஈக்குவல் டு ஜஸ்ட் சிம்பிளான ஃபார்முலா தான். M1 R1 plus M2 R2 divide by M1 plus M2. எம்ங்கிறது ரெண்டு மாஸ். ஓகேங்களா? M1 வந்து ஒரு மாஸ், M2 ஒரு மாஸ். R1ங்கிறது M1ஓட பொசிஷனு, R2ங்கிறது வந்து M2ஓட பொசிஷன். ஓகேங்களா? நம்ம இருந்து பார்க்குற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து R1 and R2. இது வந்து R1 R2 எதை குறிக்கும்னா வந்து மூணு ஆக்சிஸுமே குறிக்கும். ஓகேங்களா? எக்ஸ் ஆக்சிஸ்ல வச்சாலும் சேம் ஃபார்முலா, ஒய் ஆக்சிஸ்ல வச்சாலும் சேம் ஃபார்முலா, இசட்ல ஒருவேளை எக்ஸ்ல வச்சிருந்தாங்கன்னா என்னென்ன யூஸ் பண்ணுவோம்? M1 x1 plus M2 x2 plus divide by M1 plus M2. இதே ஒய் ஆக்சிஸ்னா இங்கே எக்ஸுக்கு பதிலாக Y1 Y2, இசட்னா Z1 Z2. ஓகேங்களா? அவ்வளோதான். மொத்தமாக மூணும் சேர்த்து இருந்துச்சுன்னா மூணு ஆக்சிஸ் பற்றியுமே நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வந்து அந்த இடத்துல நம்ம பொசிஷன் வெக்டரான R1 R2 வச்சு நம்ம ஐஜே கேப் யூஸ் பண்ணி, IJ K cap use பண்ணி அந்த வெக்டர் ஃபார்ம்ல நம்ம சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும்னா, center of mass lies between the two particles. அதாவது நம்ம ரெண்டு பார்ட்டிகல் கன்சிடர் பண்றோம்னா the center of mass lies between the particles on the line joining. எக்ஸாம்பிளுக்கு இங்க ஒரு மாஸ், இங்க ஒரு மாஸ் இருக்குன்னா இதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும்னா, இது ரெண்டுத்தையும் ஒரு லைன் போட்டு நம்ம ஜாயின் பண்ணோம்னா, ஓகேங்களா, ஏதோ ஒரு ஆக்சிஸ்ல இருந்து நம்ம ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணோம்னா அந்த லைன்ல தான் சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும், அதை தாண்டி வேற எங்கேயும் போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் center of mass lies between the particles on the line joining them. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இது வந்து நம்ம என்னன்னு கன்சிடர் பண்றோம், ஆரிஜின். ஓகேங்களா? ஆரிஜின் நம்ம ஆரிஜின்ல இருந்தா கன்சிடர் பண்ணுவோம். ஓகேங்களா? இது ஆரிஜின் இடம் இருக்கிற இடம். எக்ஸ் ஆக்சிஸ்ல ரெண்டு மாஸ் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? M1 M2ங்கிற ரெண்டு மாஸ். அந்த x1ங்கிறது என்னன்னு சொன்னா நம்ம கன்சிடர் பண்ற இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் மாஸ் இருக்கிற டிஸ்டன்ஸ் x1, second mass இருக்கிற டிஸ்டன்ஸ் x2. அப்ப இந்த மொத்த டிஸ்டன்ஸ் என்னது, x1, இந்த டிஸ்டன்ஸ் x2. ஓகேங்களா? அப்ப x1 x2 formula என்னன்னு வரும், x center of mass equal to, ஏன்னா எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கிறதுனால நான் எக்ஸ் சென்டர் ஆஃப் மாஸ்னு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? எக்ஸ் வந்து அந்த position vector equal to m1 x1 plus m2 x2 divide by m1 plus m2. ஒருவேளை இந்த ரெண்டு மாசும் சேமா இருந்துச்சு அப்படின்னா ஃபார்முலா என்ன ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் சிம்பிளிஃபை, ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணாலும் எம்எம்னு நம்ம அப்ளை பண்ணாலும் ஆன்சர் வரும். ஒருவேளை இன்னும் ஷார்ட் ஃபார்மாக வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். M1 M2 same. எக்ஸாம்பிளுக்கு இந்த இடத்துல இதுவும் 2 kg தான், இதுவும் 2 kg தான். ஓகேங்களா? 2 kg 2 kgன்னு யூஸ் பண்ணாங்கன்னா எப்படி ஒரே மாஸ் தான் இருக்கு. அப்போ அதுக்கான சென்டர் ஆஃப் மாஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா சிம்பிளா அதோட மாஸ் டிபெண்ட் பண்ணிருக்காது, அதோட பொசிஷன்ஸ் மட்டும் தான் அந்த இடத்துல டிபெண்ட் பண்ணிருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் m1 equal to m2 நம்ம இதில் போட்டோம்னா என்ன வரும், இங்கேயும் எம் எம்னு போட்டோம்னா இங்கேயும் என்ன ஆயிடும், எம் எம். ஆமாங்களா? அப்போ இங்கே 2mனு கீழே கிடைக்கும், மேலே இந்த எம் வந்து காமனாக வெளியே எடுத்துடலாங்களா? அப்போ இந்த எம்மும் எம்மும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி என்ன கிடைக்கும், இங்கே x1, இங்கே x2, இங்கே ஒரு 2. ஓகேங்களா? அதுதான் x1 plus x2 divide by 2ங்கிறது. ஓகேங்களா? சேம் மாஸ் இருந்துச்சுன்னா சென்டர் ஆஃப் மாஸ்க்கான ஃபார்முலா இது. ஓகேங்களா? ஒருவேளை if we take the position of the first mass at origin, நம்ம இங்க கன்சிடர் பண்ணதுல ஆரிஜினை தனியாக கன்சிடர் பண்ணி position of the first mass வந்து கொஞ்சம் தூரத்தில் கன்சிடர் பண்ணோம். நம்ம சால்வ் பண்ணும்போது இப்படியும் கன்சிடர் பண்ணி சால்வ் பண்ணலாம், இல்லைனா நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம், ஜஸ்ட் இந்த ஒரு பொசிஷன் ஆஃப் ஆரிஜின்லேயே வந்து ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளாக சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் மாஸ் இருக்கிற இடத்த நம்ம ஆரிஜினாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் மாஸ் இருக்கிற இடத்த நம்ம என்ன கன்சிடர் பண்ணலாம், ஆரிஜினாக கன்சிடர் பண்ணலாம். அப்போ x1ஓட வேல்யூ என்னவாயிடும், 0 ஆயிடும். ஏன்னா ஆரிஜினோட வேல்யூ 0. ஆமாங்களா? அப்போ x1ங்கிறது அந்த இடத்துல இருக்காது, ஆரிஜின்லேயே தான் அது இருக்குதுங்கும் போது எப்படி வரும், x1ஓட வேல்யூ 0ன்னு வரும். அப்படி நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கான ஃபார்முலா எப்படி டெரைவ் ஆகும், ஜஸ்ட் XCOM equal to அந்த m1ஓட வேல்யூ 0 இருந்துச்சுன்னா m1 x1ஓட வேல்யூ 0 ஆயிடும். அப்புறம் m2 x2 divide by m1 plus m2, இந்த மாதிரி நமக்கு ஃபார்முலா கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் செவரல் பார்ட்டிகல்ஸ், நம்ம முதல்ல டூ பார்ட்டிகல்ஸ் பார்க்கலாம்னு சொன்னா நெக்ஸ்ட் வந்து நிறைய பார்ட்டிகல்ஸ் இருக்கு அந்த லைன்லேயே அப்படின்னா அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா position vector of centre of mass for n particle system. நிறைய பொருட்கள் இருக்கும் போது அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது n number of particles. ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ஜஸ்ட் இந்த டயக்ராம் மட்டும் பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு ஆரிஜின் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு எக்ஸ் ஆக்சிஸ்ல n number of particles வச்சிருக்காங்க, 1 2 3 4 etcetera n. ஓகேங்களா? மாஸ் வந்து m1 m2 m3 etcetera mn வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? மாஸோட வேல்யூஸ். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் எப்படி இருக்கும்? x1 x2 x3 etcetera xn வரைக்கும் இருக்கும் அதோட பொசிஷன் வெக்டர்ஸ். ஓகேங்களா? அப்போ சென்டர் ஆஃப் மாஸ் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? எப்பயும் போல எல்லாத்தையும் ஆட் பண்றோம். அப்படி தானே பண்ணோம். m1 x1 plus m2 x2 plus m3 x3 etcetera mn xn divide by m1 plus m2 plus m3 etcetera mn. ஓகேங்களா? ஜஸ்ட் இதே தான். இதை நம்ம சிம்பிளா எப்படி எழுதலாம்? XCOM equal to summation of I equal to, ஐங்கிறத நம்ம யூஸ் பண்ண போறது இந்த இடத்துல I equal to 1 to n இந்த m1 2க்கு பதிலாக ஐ யூஸ் பண்ணிட்டோம்னா மீனிங் என்னது? சம்மேஷன் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்? ஜஸ்ட் நிறையா இருக்கிறத தெரிஞ்ச ஒரு வேல்யூஸை ஜஸ்ட் சம் பண்றதுக்காக ஒரே இதாக யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? சிம்பிளா எழுதுறதுக்காக. அப்போ summation of MI XI divide by summation of MI. மேலே எம் எக்ஸ் ரெண்டும் ப்ராடக்ட்ல இருக்கு, கீழே ஒரு எம் மட்டும் இருக்கு. ஜஸ்ட் அது வந்து ஆட் பண்ணி தான் பண்ண போறோம். ஜஸ்ட் இதுக்கு மீனிங் என்னது? இதை எப்படி எழுதலாம்? m1 x1 plus m2 x2 plus etcetera இந்த mn x1 இங்கே எப்படி எழுதிருக்கோமோ அதே மாதிரி ஷார்ட் ஃபார்மாக திருப்பி எழுதுறதுக்கு தான் இந்த மெத்தட். ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஒருவேளை அது ஒரே ஒரு ஆக்சிஸ்ல தான் இருந்துச்சு. ஆமாங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்னது? எல்லாமே ஒரே ஒரு ஆக்சிஸ், ஒரே ஒரு எக்ஸ் லைனு. இதுலயும் நம்ம என்னதான் பார்த்தோம்? ஒரே ஒரு எக்ஸ் லைன் மட்டும் தான் பார்த்தோம். எக்ஸா இருக்கலாம், ஒய்ல இருக்கலாம், இசட்ல இருக்கலாம். அந்த மாதிரி தனித்தனியாக கேட்டாங்கன்னா எதுல கேட்டாலுமே அதுக்கான வேல்யூஸ் மட்டும் அப்படியே அப்ளை பண்ணிங்க. ஓகேங்களா? ஒருவேளை 3 டைமென்ஷன்ல இருக்கு, 2 டைமென்ஷனோ அல்லது 3 டைமென்ஷன்ல இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. ஓகேங்களா? இது எக்ஸ் இசட்டு ஒய் ஆக்சிஸ் அப்படின்னு கன்சிடர் பண்ணோம்னா, ஓகேங்களா, 3 ஆக்சிஸ் இருக்கிறதா கன்சிடர் பண்ணோம்னா ஜஸ்ட் ஒரு பர்டிகுலர் இடத்துல கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? மாஸ் வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் இடத்துல வச்சுட்டாங்க, அதோட பொசிஷன் வெக்டர் ஆர்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பொசிஷன் வெக்டர் ஆர்ல கொடுத்துருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா கோஆர்டினேட்ல கொடுத்து கொஸ்டின் கேட்பாங்க. கோஆர்டினேட் மீன்ஸ் இப்போ வந்து 2, 1, 3 இப்படி கொடுத்தாங்கன்னா மீனிங் என்னது? இது x1, இது y1, இது z1. ஓகேங்களா? இந்த மாதிரி வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு கோஆர்டினேட் கொடுத்துட்டு அந்த கோஆர்டினேட்டை வச்சு நம்ம சம் சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம இது x1 y1 z1 இதே மாதிரி எத்தனை கொடுத்தாங்களோ அத்தனை மாஸ் இருக்கா, எத்தனை மாஸ் இருக்குதோ அத்தனை மாஸ்க்கான கோஆர்டினேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம எப்பயும் போல சென்டர் ஆஃப் மாஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? 2னா 2, 3னா 3, இன்ஃபினிட்டி வரைக்கும்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் போட்டு ஜஸ்ட் அதோட டிவைட் பண்ணுவோம். அதோட மாஸால நம்ம டிவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுதான் வந்து ஃபார்முலா. அப்ப இந்த ஆறுங்கிறது என்னது? 3 ஆக்சிஸ்க்கும் இருக்கிறதுனால RCOMன்னு எடுத்துக்கிட்டேன். அது வந்து position vector of centre of mass equal to m1 r1 plus m2 r2. நம்ம எக்ஸ் யூஸ் பண்ணதுக்கு பதிலாக எக்ஸ் ஒய் யூஸ் பண்ணதுக்கு பதிலாக இப்போ இங்கே ஆர் யூஸ் பண்ணுவோம். ஆர் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் வெக்டர் ஃபார்ம்ல யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? IJK vectors represent பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் ஒரு சம் பார்க்கலாம். அதாவது 2 kg mass is located at 2, 0. 2 kg mass எங்க வச்சிருக்காங்க? 2, 0 அப்படிங்கிற இடத்துலையும் 4 kg mass is located at 6, 0. Find the coordinate of center of mass of the system. ஓகேங்களா? என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? 2 kg மாஸை வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல வச்சிருக்காங்க, 6 kg mass வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கு, அதோட சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 kg அதோட சிஸ்டம், 4 kg அதோட கோஆர்டினேட் சிஸ்டம். ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட் கன்சிடர் பண்ணும்போது இப்படி ஒரு ஆக்சிஸ் இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ், இது ஆரிஜின் நமக்கு தெரியும். 2 kg எங்க வச்சிருக்காங்க? 2, 0. எக்ஸ் ஆக்சிஸ்ல 2, ஒய் ஆக்சிஸ்ல 0. இது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ். இது வந்து 1, இது 2 வச்சுக்கிட்டோம்னா இது வந்து 1, இது 2. ஓகேங்களா? இது 3, இந்த மாதிரி எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? 4, 5, 6. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கு. இப்போ 2, 0னா மீனிங் என்னது? இந்த இடம். ஆமாங்களா? 2, 0 இந்த இடம். இந்த இடத்துல தான் என்ன இருக்கு? 2 kg mass. Next வந்து 6, 0. எக்ஸ் ஆக்சிஸ்ல 6, ஒய் ஆக்சிஸ்ல மறுபடியும் 0. அப்ப இந்த இடம். ஆமாங்களா? இந்த இடத்துல என்ன கேஜி இருக்கு? 4 kg mass இருக்கு. இப்படி ஒரு இருக்க சிஸ்டத்துக்கு என்ன கேட்குறாங்க? சென்டர் ஆஃப் மாஸ் எங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம இதை வந்து 3 ஆக்சிஸ் தனித்தனியாக எடுத்துட்டும் சால்வ் பண்ணலாம், இல்லை நம்ம வெக்டர் ஃபார்ம்ல வச்சும் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரே ஒரு ஆக்சிஸ்ல தான் இருக்கு, அதனால நான் தனியாகவே எடுத்து சால்வ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஏன்னா ஒய் ஆக்சிஸ்ல வேல்யூவே இல்லை, 0 மட்டும் தான் இருக்கு. ஆமாங்களா? ஒய் ஆக்சிஸ்ல வேல்யூவே இல்லை, 0 தான் இருக்குது. ரெண்டு இது வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு கமா ஒய்க்கு கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுத்தையும் போட்டு தான் சால்வ் பண்ண போறோம். ஓகேங்களா? அப்போ சென்டர் ஆஃப் மாஸ்க்கான ஃபார்முலா என்னது? இந்த இடத்துல எக்ஸ் ஆக்சிஸ் தான் யூஸ் பண்ண போறோம். அப்போ x centre of mass equal to m1 x1 plus m2 x2 divide by m1 plus m2. m1 என்னது? 2, x1 என்னது? 2, m2 வந்து 4. ஓகேங்களா? m2 வந்து 4, x2 வந்து 6. ஓகேங்களா? இது x1 y1 x2 y2. ஓகேங்களா? ஒரு கோஆர்டினேட் சிஸ்டம் இருக்குன்னா அது எக்ஸ் ஒய் இசட் மூணு தான் இருக்கும். ஓகேங்களா? அதுல இருக்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸ், அடுத்தது கொடுத்தாங்கன்னா அது செகண்ட், அடுத்தது கொடுத்தாங்கன்னா அது தேர்ட். ஓகேங்களா? டிவைடட் பை 2 + 4, ஏன்னா ரெண்டு மாஸ், ஒரு மாஸ் 2, இன்னொரு மாஸ் 4. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது நம்ம சால்வ் பண்ணோம்னா 2 × 4. ஓகேங்களா? 2 × 4 என்ன ஆகும்? சாரி, 2 × 2 4, 4 + 4 × 6 24. அப்போ 28னு கிடைக்கும். ஓகேங்களா? 28 divided by 6 equal to நம்ம டிவைட் பண்ணோம்னா இதை 4.6ன்னு நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து 4.6ங்கிறது என்னது? X centre of mass. ஒருவேளை கோஆர்டினேட்டா கேட்டிருந்தாங்கன்னா என்னன்னு எழுதலாம்? COM equal to X ஆக்சிஸ்ல என்னது? 4.6, கமா ஒய் ஆக்சிஸ்ல நம்ம இதே மாதிரி சால்வ் பண்ணோம்னா எப்படி கிடைக்கும்? 0 தான் கிடைக்கும். ஜஸ்ட் இங்கே y1 y2 use பண்ணோம்னா m1 m2 value அதே தான். y1ஓட வேல்யூ 0, y2ஓட வேல்யூ 0 போது 0 + 0 0 தான். 0 பை எனிதிங் மறுபடியும் என்ன தான் நமக்கு கிடைக்கும்?
0 தான் கிடைக்கும். அப்போ மீனிங் என்னது? 4.6, 0. இதில் 4.6 எங்கே இருக்குது? ஜஸ்ட் இந்த இடத்துல தான் வந்து 4க்கும் 5க்கும் நடுவில் இருக்கும். ஆமாங்களா? 4.6ங்கிறது ஜஸ்ட் இந்த இடத்துல இருக்கும். அப்போ இந்த இடத்துல தான் என்ன இருக்குது? சென்டர் ஆஃப் மாஸ் இருக்குது இந்த ஒரு சிஸ்டத்துக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. ஜஸ்ட் எப்படி ஆரிஜின், ஓகேங்களா? இது ஆரிஜின். ஆரிஜின்ல வந்து சேம் மாஸ் இருக்கு. ஓகேங்களா? 4 கார்னர்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்கு. 4 கார்னர்ல வந்து எம்ங்கிற மாஸ் வச்சிருக்காங்க. டிஸ்டன்ஸ் வந்து ஏ டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? அதாவது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ் என்னது? ஏ. அப்ப நம்ம இந்த மாதிரி மட்டும் தான் கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருவாங்க. At 4 corners of the square 4 masses are placed, what is the centre of mass of the system? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. ஈக்குவல் சைடு இல்லைன்னா லென்த்து பிரெத் அதோட வேல்யூ மாற்றி கொடுத்தாங்கன்னா அந்த வேல்யூ மாறும். ஓகேங்களா? நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், முதல்ல வந்து கோஆர்டினேட்ஸ் நம்மளே எடுக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? கோஆர்டினேட்ஸ் நம்மளே எடுக்கணும். இந்த இடம் நமக்கு என்னன்னு தெரியும், 0, 0. மொத்த லென்த் ஏ. அப்ப இது வரைக்கும் ஏ, இது இந்த பாயிண்ட்ல தானே இருக்கு. அப்ப ஏ எக்ஸ் ஆக்சிஸ்ல ஃபர்ஸ்ட், பி ஒய் ஆக்சிஸ்ல 0. இந்த இடம் ஒய் ஆக்சிஸ்ல ஏ, எக்ஸ் ஆக்சிஸ்லயும் ஏ. அப்ப ஏ கமா ஏ. இந்த இடம் ஒய் ஆக்சிஸ்ல ஏ, எக்ஸ் ஆக்சிஸ்ல 0. ஆமாங்களா? எக்ஸ் ஆக்சிஸ்ல 0. அப்ப first X axis, next Y axis வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிட்டு நெக்ஸ்ட் ஃபார்முலா அப்ளை பண்ணோம், நமக்கு ஆன்சர் வந்துடும். மொத்தம் எத்தனை மாசம் இருக்கு? 4 மாசம் இருக்கு. அப்ப நம்ம அந்த எத்தனை ஃபார்முலா எத்தனை மாசம் வரைக்கும் அப்ளை பண்ணணும்? 4 வரைக்கும் அப்ளை பண்ணணும். அப்போ நம்ம அப்ளை பண்ணோம்னா ஜஸ்ட் இது ஃபார்முலா 4 மாசத்துக்கு எழுதிட்டோம்னா ஃபர்ஸ்ட் மாஸ் வந்து எம், எல்லா மாசமுமே எம் தான். ஃபர்ஸ்ட் மாசோட x1ஓட வேல்யூ என்னன்னா 0. ஆமாங்களா? x1ஓட வேல்யூ 0, x2ஓட வேல்யூ ஏ, x3ஓட வேல்யூ இதை நான் x3 அப்படி வச்சுக்கிட்டோம். ஜஸ்ட் இந்த டிஸ்டன்ஸ் வந்து x3 வச்சுக்கிட்டோம்னா அதோட வேல்யூ என்னது? ஏ. x4ஓட வேல்யூ மறுபடியும் 0. ஓகேங்களா? இது x1, x2, x3, x4 இந்த மாதிரி நான் கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஒரு மாசத்துக்கு இந்த ஒரு மாசத்துக்கு நடுவில் இருக்க அந்த டிஃபரன்ஸ் அப்படி கன்சிடர் பண்ணி நம்ம சால்வ் பண்ணோம்னா இந்த வேல்யூ நமக்கு என்ன ஆயிடும்? 0 ஆயிடும். இது 0 ஆயிடும், இதுவும் 0 ஆயிடும். இங்க m into a, ma plus ma, sorry இதுதான் 0. ma plus ma என்ன நமக்கு கிடைக்கும்? 2ma கிடைக்கும். 2ma divide by 4m, mm cancel ஆயிடுச்சுன்னா 2a divide by 4. அப்போ ஜஸ்ட் மறுபடியும் கேன்சல் பண்ணோம்னா 1/2ன்னு கிடைக்கும். ஆமாங்களா? அப்போ மேலே ஏ இருக்கு, கீழே 2. அப்போ a by 2. X ஆக்சிஸ்ல centre of mass எங்க இருக்கு? a by 2ல இருக்கு. எக்ஸ் ஆக்சிஸ்ல சென்டர் ஆஃப் மாஸ் நம்ம இப்போ கண்டுபிடிச்சாச்சு. எந்த இடத்துல இருக்கு? இது ஏ, இது ஏன்னா இந்த பார்ட் தானே என்னது இருக்கும்? a by 2 இருக்கும். ஆமாங்களா? இந்த இடம் a by 2. X ஆக்சிஸ்ல இந்த பாயிண்ட்ல இருக்கு. ஒய் ஆக்சிஸ்ல எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஒய் ஆக்சிஸ்ல எங்க இருக்குன்னு இப்போ கண்டுபிடிக்கணும்.
சேம் அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணோம்னா ஒய் ஆக்சிஸ்லையும் நமக்கு என்ன தான் வரும்னா சேமாக தான் வரும். ஏன்னா சேம் மாசு சேம் டிஸ்டன்ஸ் அப்படி இருக்குன்னா அப்போ ஒய் ஆக்சிஸ்லையும் அதே மாதிரி தான் வரும். ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, ஒய் ஆக்சிஸ்லையும் எங்கே தான் வரும் பாயிண்ட். இது மொத்த டிஸ்டன்ஸ் ஏ அப்படின்னா இதில் சென்டரான அந்த A/2 அந்த டிஸ்டன்ஸில் தான் என்ன நமக்கு கிடைக்கும், சென்டர் ஆஃப் மாஸ் கிடைக்கும். அப்போ இதில் இங்கே இதில் இங்கன்னா ஜஸ்ட் நம்ம ரெண்டுக்கும் ஒரு லைன் வரைஞ்சோம்னா எந்த இடத்துல மீட் ஆகும், இந்த இடம். அப்போ இந்த இடத்துல தான் என்ன இருக்குது, சென்டர் ஆஃப் the அந்த ஒரு ஸ்கொயரில் தான் என்ன இருக்குது, சென்டர் ஆஃப் மாஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒருவேளை ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. இதில் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் M, 2M, 3M etcetera NM வரைக்கும் வந்து என்ன இருக்குது, மாஸ் இருக்குது. டிஸ்டன்ஸும் அதே மாதிரி ஒரு லென்த்து எல்னா, அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து எம்க்கும் அந்த ஆரிஜினுக்கும் இருக்க லென்த்து எல், அதுக்கப்புறம் 2L 3L etcetera NL வரைக்கும் போகுது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஜஸ்ட் ஃபார்முலாவில் வந்து எக்ஸட்ரா என் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? என் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் வேல்யூஸை சப்ஸ்டிட் பண்ணோம்னா M1ஓட வேல்யூ எம், M2ஓட வேல்யூ 2M, M3ஓட வேல்யூ 3M, MNோட value NM. அதே மாதிரி X1ஓட வேல்யூ L, X2ஓட வேல்யூ 2L, X3ஓட value 3L etcetera NL. ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம இந்த மாதிரி சால்வ் பண்ணிட்டு வந்தோம்னா just ML 4ML 2 into 2 4, 3 into 3 9, next N into N N ஸ்கொயர்னு கிடைச்சிடும். கீழே எப்படி இருக்கும், M 2M 3M NM. ஓகேங்களா? இப்போ எல்லாத்துலேயும் காமனாக எதை வெளியே எடுக்கலாம்னா மேலே வந்து ML ரெண்டுலையும் காமனாக இருக்கும், கீழே எம் காமனாக இருக்கும். ஆமாங்களா? அப்போ மேலே நான் ML காமனாக வெளியே எடுத்துறேன், கீழே எம் காமனாக வெளியே எடுத்துறேன். இந்த மாதிரி நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் எம் கேன்சல் பண்ணிட்டோம்னா மேலே எப்படி இருக்கும், எல் மட்டும் இருக்கும், இந்த டேர்ம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நமக்கு ஃபார்முலாஸ் தெரியும், மேத்தமேட்டிக்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? Sum of n natural numbers. ஓகேங்களா? Sum of n natural numbers, அதே மாதிரி sum of square of n natural numbers ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நம்ம அதிகரி இயற்கணிதம் அந்த பார்ட்ல வந்து அதிகமாக அல்ஜீப்ரால வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அதை தான் இங்கே அப்ளை பண்ண போறேன். சம் ஆஃப் n natural நம்பர்ஸ்னா meaning என்னது, 1 2 3 எக்ஸட்ரா n வரைக்கும் போச்சுன்னா அதை எப்படி ஷார்ட் ஃபார்மாக எழுதலாம், n into n plus 1 divide by 2. ஆமாங்களா? Sum of natural numbers. Okay, n natural நம்பர்ஸ்க்கு n into n plus 1 by 2. இதே அதோட ஸ்கொயர் டேர்ம்ஸாக ஆட் பண்ணிட்டு போனோம்னா எக்ஸாம்பிளுக்கு 1, அடுத்தது என்னது 1 square plus 2 square plus 3 square, இதுதானே மீனிங் அதோட ஸ்கொயருங்கும் போது. அப்போ 1, 1 ஸ்கொயரோட வேல்யூ 1, 2 ஸ்கொயரோட வேல்யூ 4, 3 ஸ்கொயரோட வேல்யூ 9, அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்குது. கடைசியில் n square வரைக்கும் நமக்கு கிடைக்குது. அப்போ அதை நம்ம எப்படி அதெல்லாம் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். n into n plus 1 2n plus 1 by 6 அப்படிங்கிறது தான் என்னது, sum of square of n natural numbers. ஓகேங்களா? Sum of square of n natural numbers. அப்போ மேலே வந்து என்ன இருக்கு, ஸ்கொயர் ஆஃப் நேச்சுரல் நம்பர்ஸ் இருக்கு, கீழே வெறும் நேச்சுரல் நம்பர்ஸ் மட்டும் இருக்கு. ஓகேங்களா? வெறும் நேச்சுரல் நம்பர்ஸ் மட்டும் இருக்கு. அப்ப எல் இன்ட்டு ஜஸ்ட் இந்த வேல்யூஸ். ஓகேங்களா? N into n plus 1 2n plus 1 by 6 அப்படிங்கிறது தான் என்னது, இதோட வேல்யூ, ஃபர்ஸ்ட் இருக்கிறதோட வேல்யூ. நெக்ஸ்ட் கீழே வந்து என்ன இருக்கு, வெறும் நேச்சுரல் நம்பர்ஸ் மட்டும் இருக்கு, அதோட வேல்யூஸ் அப்ளை பண்றேன். அப்படி அப்ளை பண்ணி ஜஸ்ட் இந்த ரெண்டு வேல்யூஸையும் நான் கேன்சல் பண்ணோம்னா மீதி நமக்கு என்ன கிடைக்கும், மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த இடத்துல L into 2n plus 1, இந்த 2n plus 1 divide by இது கேன்சல் ஆனால் என்ன வரும்? நமக்கு 3 மட்டும் கிடைக்கும். ஆமாங்களா? 2n plus 1 divide by 3ங்கிறது மட்டும் நமக்கு ஃபைனலாக கிடைக்கும். ஓகேங்களா? Next, a center of mass of two particles with masses 1 kg 2 kg located at, just இப்போ கோஆர்டினேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? கோஆர்டினேட்ஸாக கொடுத்துட்டு இதுக்கு வந்து எப்படி சென்டர் ஆஃப் மாஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? கோஆர்டினேட்ஸாக கொடுத்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் நம்ம அதோட பொசிஷன் வெக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ R1 எப்படி நம்ம எழுத முடியும்? R1ங்கிறது இந்த பொசிஷனை வச்சு இது ஐ, இது ஜே, இது கே. ஆமாங்களா? அதே மாதிரி இது I, J, K. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் சிஸ்டம், இது செகண்ட் சிஸ்டம். ஓகேங்களா? அப்போ அப்படி எழுதும் போது 2i plus 0k 0 0j plus 2k அப்படி எழுதலாம். அது வந்து எந்த மாஸ்க்கு? 1 kg mask. ஓகேங்களா? 1 kg and 2 kgக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 2 kgக்கு எழுதும் போது I plus j plus 0k. ஓகேங்களா? I plus j plus 0k. இப்போ நம்ம எழுதிட்டு ஜஸ்ட் நம்ம ஃபார்முலால m1 r1 plus m2 r2 divide by m1 plus m2 அந்த ஃபார்முலால தான் அப்ளை பண்ணுவோம். அப்படி அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? சென்டர் ஆஃப் மாஸ்க்கான வேல்யூ ஜஸ்ட் 1 இன்ட்டு மாஸோட வேல்யூ 1, ஃபர்ஸ்ட் மாஸ் வந்து 1, செகண்ட் மாஸ் 2. ஓகேங்களா? ஜஸ்ட் அதோட வேல்யூ ஃபுல்லாக வந்து சப்ஸ்டிட் பண்ணியிருக்கேன். உள்ள மல்டிபிள் பண்ணாலும் ஒன்னால இதை மல்டிபிள் பண்ணால் சேம் வேல்யூ கிடைக்கும். இந்த பக்கம் ரெண்டாவது மல்டிபிள் பண்ணால் ஜஸ்ட் 2i plus 2jன்னு கிடைக்கும். டிவைட் பை m1 plus m2ங்கும் போது ஃபர்ஸ்ட் மாஸ் 1, செகண்ட் மாஸ் 2. ஓகேங்களா? அப்போ கீழே எப்படி கிடைக்கும்? 3ன்னு கிடைக்கும். ஜஸ்ட் நம்ம இதை மறுபடியும் வந்து ஆட் பண்ணோம்னா இங்கே ஒரு 2i, இங்கே ஒரு 2i, அப்போ 4i, ஒரே ஒரு j தான் இருக்குது, அப்போ 2j, மறுபடியும் ஒரே ஒரு k தான் இருக்குது, 2k divided by 3. ஓகேங்களா? இதை தனித்தனியாக பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதலாம்? 4/3 i, 2/3 j, 2/3 k. ஓகேங்களா? இதுதான் வந்து சென்டர் ஆஃப் மாஸோட அந்த வெக்டர் ஃபார்ம். ஓகேங்களா? இது அவங்க கோஆர்டினேட்ஸாக மறுபடியும் கேட்டாங்க, ஆப்ஷனில் கோஆர்டினேட்ஸாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம கோஆர்டினேட்ஸ்க்கு அதை மாற்றினோம்னா எப்படி வரும்? 4/3 அப்படிங்கிறது வந்து ஐ கேப்புங்களா? அப்படிதான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஐ கேப்போட வேல்யூ, இது ஜே கேப்போட வேல்யூ, இது கே கேப். ஆமாங்களா? அப்போ 3 ஆக்சிஸ் தான். அப்போ 4/3 2/3 2/3 அப்படிங்கிறது என்னது? Centre of mass. இந்த மாதிரி தான் நம்ம வந்து சென்டர் ஆஃப் மாஸ் பேஸ்டான சம்ஸ் வந்து சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல சென்டர் ஆஃப் மாஸோட டிஸ்ட்ரிபியூஷன் வேற வேற மாதிரி இருக்க மெட்டீரியல்ஸ்க்கு எப்படி கண்டுபிடிக்கிறது, வேற வேற மாதிரியான ஷேப்புக்கு எப்படி நம்ம சென்டர் ஆஃப் மாஸ் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.